Bhakthi Ulagam அன்பர்களுக்கு ஈஸ்வரின் அன்பான வணக்கங்கள். மறுபடியும் வந்து நம்ம அதிசய மனிதரோட இன்னொரு இன்டர்வியூ. இன்னைக்கு ஒரு முக்கியமான கேள்வி. வணக்கம். அதுக்கு முன்னாடி என்ன கேள்வி அப்படின்னா, பல வருடங்களாக நாங்க வந்து இந்த பரிகாரம் கேட்ட பிறகுதான் எங்களுக்கு ஜாதகம் பார்த்த ஒரு ஃபீலே இருக்கும்.
வணக்கம். வணக்கம்.
நீங்க திடீர்னு வந்துட்டு பரிகாரம்லாம் நீங்க பண்ணாதீங்க, இதெல்லாம் ஃப்ராடு, ஜோதிடர்களை வந்து நான் அலற விடுறேன் அப்படிலாம் தலைப்பு போட்டு மக்கள்லாம் எந்த அளவுக்கு கொந்தளிச்சுட்டு இருக்கிறாங்க தெரியுமா?
யாரும் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு கேள்வி கேட்கல. அதாவது இத்தனை லட்சம் வியூஸ் போயிருக்கு, குறைஞ்சது ஒரு 3 லட்சம் பேர் பார்த்துருப்பாங்க என்னுடைய வீடியோ.
அப்படியா?
நான் வந்து யாரையும் நீங்கள் வந்து இதை பண்ணுனா நான் உங்களை இப்படிங்கிறத விட நீங்கள் உங்களை மாற்றிக்கங்கிற ஒரே ஒரு விஷயம்தான். இன்னைக்கு 24 மணி நேரத்துக்கு தான் ஜோதிடம் பார்க்குறாங்க. நான் ஜோதிடர்களையும் ஜோதிடத்தையும் குறை சொல்ல நான் வரலை. மக்கள் தொண்டு மகேசன் தொண்டு. இப்போ ஜோதிடத்துல பல ஜோதிடம் வந்தாலும் மக்கள் ஏன் போறாங்கன்னா, எனக்கு ஏதாவது நல்லது நடக்காதா, எனக்கு இப்போ என்ன சொல்லிடுறாங்கன்னா, உனக்கு இந்த வயசுல நோய் வரும், இந்த வயசுல பணக்காரனா இருப்ப, இந்த வயசுல உனக்கு கண்டம் இருக்கு, பொருத்தம் பார்த்த கல்யாணம் பிரிஞ்சு போச்சு.
ம்
அப்ப நீங்க பொருத்தம் பார்த்தீங்களான்னு ஒரு கிளைண்ட் கிட்ட கேட்கறேன். பார்த்தேங்கய்யா, ஆனா என் பிள்ளைக்கு, மூத்த பிள்ளைக்கு வாழ்க்கை வழி சொல்லு. அப்போ எத்தனையோ ஜோதிடர்களால எத்தனையோ லட்சம் ஜோதிடம் சரியா இருந்தா இவ்வளவு பிரிவுகள் கிடையாது. ஜோதிடம் சரியா இருந்தா இவ்வளவு அந்த பிரிவினையை அனுபவிக்கிறவங்கிட்ட போய் கேளுங்க, அந்த வலியோட வலி தெரியும், வேதனை தெரியும். நீ பரிகாரம் சொல்லி செஞ்சும் இவ்வளவு வலி, அப்போ எங்கேயோ ஒரு ஓட்டை இருக்குன்னு அர்த்தம். அப்போ நீ அந்த ஓட்டையை அடங்கேங்கிற. அப்போ 24 மணி நேரம் அப்படிங்கிறது இது பல காலத்துக்கு முன்னாடி உருவான ஜோதிட கலை. அப்போ நான் இதை வைத்திய கலைன்னு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கேன். இருந்தாலும் 24 மணி நேரம் இல்லைன்னு இஸ்ரோ விஞ்ஞான அறிக்கையை கொடுக்குறான்.
ம்
ஒரு சேட்டலைட் விட்டு ஒரு செகண்டை கணக்கு போடுற அளவுக்கு நம்ம கிட்ட மிஷின் வந்து அதில் கனெக்ட் பண்ணி 24 மணி நேரம் இல்லை. நான் ஒரு 80 கிலோமீட்டர் வேகத்துல போய் என் வீட்டுக்கு போகணும்னா நான் 12 மணிக்கு போய் சேருவேன் அப்படின்னு இருக்கு.
ம்
திடீர்னு ஒரு 100 கிலோமீட்டர் வேகத்துல பூமி வேகமா சுத்துது. இந்த பாலைவனத்துல மழை பெய்யுது, பாலைவனத்துல மழை பெய்யுது. அப்போ மேகத்தை தக்க வைக்கிற பொருள் இல்லை, நம்ம கிட்ட நிறைய இயற்கை வளம் அழிஞ்சுக்கிட்டே வருதுங்கிறீங்க, அதனால வேகமா சுத்துது, ஓசோன்ல ஓட்டை உழுது, இதெல்லாம் ஏத்துக்கிற.
ம்
ஜாதகத்துக்கு மட்டும் சொன்னா மட்டும் உனக்கு வலிக்குது.
ம்
அப்போ 24 மணி நேரங்கிறது 100 கிலோமீட்டர் வேகத்துல போகும்போது நான் 12 மணிக்கு என் வீட்டுக்கு போவேன் அப்படின்னு உட்கார்ந்தேன்னா என் வீட்டுல இறங்குவேனா, அதை தாண்டி இறங்குவேனா? அப்போ தாண்டி தான் இறங்குவேன். அப்போ கட்டம் பின்னாடி இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு மே மாசம் வச்சு கொள்ள வேண்டிய வெயில், சித்திரையில அடிக்க வேண்டிய வெயில் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கு. இன்னும் மே இதுக்கப்புறம் தான் வரும், இதுக்கப்புறம் தான் வரும்.
ம் ம்
ஆனா வெயில் பாருங்க, 39 டிகிரி 43 டிகிரி உச்சம் ஆயிடுச்சுன்னு அதைத்தான் நான் சொல்றேன்.
ம்
உனக்கு நேரம் மாறிடுச்சு. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ நீ ஒரு கட்டம் மாறிடுச்சுன்னா தாய்ங்கிறது 4ஆம் வீடு, தங்கைங்கிறது 3ஆம் வீடு. அப்போ உன் கட்டத்தை நீ நான் மாத்தி பார்க்கும்போது தங்கை தாயாயிடுது. இப்போ உறவுக்காரத்துவம் தப்பாகுது. இந்த தகப்பன் வீட்டுல சித்தப்பா வீட்டுல பொண்ணு எடுத்த கதான மாதிரி இங்க உறவே கட்டுருது. நீ பொருத்தம் பாக்குற இடம் 7ஆம் வீட்டுக்கு பார்க்க சொன்னா எதிரி கடன் கோட்டி 6 8க்கும் கனெக்ஷன் வருது.
ம்
இப்போ ஒரு கட்டம் மாறிடுச்சு அப்படின்னா நீ பார்த்த வீடு 8ஆம் வீடு ஆயிடும். 8ஆம் வீடு திடீர்னு நல்லது நடக்கும், திடீர்னு பிரச்சனை ஆயிடும். அப்படிதான் இன்னைக்கு திடீர்னு நல்லது கெட்டதெல்லாம் நடக்குது. அப்போ நான் அந்த ஜாதகத்துக்கு மூலமா என்ன சொல்லிடுறாங்கன்னா, உனக்கு தசா புத்தி மாறாது. இந்த நவாம்சத்துல தசா இவங்க சொன்ன பலன் பூராமே மாறுறதுக்கு காரணம், இந்த வருஷம் நல்லது நடக்கலனாலும் எங்க அவர் சொன்ன மாதிரி எனக்கு ஆண் குழந்தை பிறந்தது, அவர் சொன்ன மாதிரி என் லைஃப்ல நடந்ததுன்னா அந்த தசா புத்தி ஒரு வருடம் முன்ன பின்ன பலன் இருக்கும். உன்னுடைய பலன்ல பாகுபாடு ஒரு வருஷம் முன்ன பின்ன இருக்கும். இதே ஒரு தீங்கு இருக்கு, ஒரு கெட்டது இருக்கு, நீ இது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தெரிஞ்ச காப்பாத்திருக்கலாமே. நல்லதுக்கு ஓகே, கெட்டதுக்கு அப்போ அடிபடுங்கிறது அந்த ஒரு வருஷம் முன்ன பின்ன. அப்ப தசா புத்தி ஓகே. இப்போ ஒரு கிரகம் 6ஆம் இடத்துல உனக்கு எதிரி ஸ்தானம்னு சொல்றேன். இந்த 6ஆம் அதிபதி திசை நடக்கும்போது உனக்கு பிரச்சனை வருங்கும்போது இந்த கட்டம் மாறும்போது அது நல்லதா இருக்கும். நீ அந்த கோயிலுக்கு கெட்டது உனக்கு பரிகாரம் பண்ணு அப்படின்னு அந்த கெட்டதுக்கு நடத்துற இடத்துல போய் பரிகாரம், நீ அந்த கோயிலுக்கு போக கூடாது, உனக்கு நல்லதுக்கு இந்த கோயிலுக்கு போகணும்னு சொல்லிடுற. அவன் நல்லதுக்கு போகாம கெட்டதுக்கு போயிடுறான், வச்சு செஞ்சிடும். அப்ப நல்ல நேரத்துலயும் கெடுதல் நடந்திருப்போம். ஒருத்தன் குரு தசையில வீடு கட்டுவான்னு இருக்கும், என்ன 16 வருஷமா வீடே கட்டிக்கிட்டு இருப்பான். அப்ப அவனுக்கு கெட்டது நடக்கும் இல்லையா? இப்ப எதை சொன்னாலும் இந்த வருஷம் யார் தெரியுமா கோடீஸ்வரர் ஆகும்? நான் ஏன்டா 16 வருஷமும் கோடீஸ்வரன் ஆவான்? 3 நேரம் தான்டா பசிக்கும். 24 மணி நேரத்துல ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்துல 3 நேரம் தான் திங்கிறதுக்கு. இந்த 3 நேரத்துல மீதி நேரம் பூரா உழைக்கிறதுக்கும் உறங்குறதுக்கும் பல விஷயங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி தான் கிரகங்கள்ல பல விஷயம் இருக்கும். இப்போ உனக்கு எந்த கிரகம் கெட்டிருக்கு இந்த பகுதின்னு சொல்ற, அது வேற பகுதியா இருக்கு. 6ஆம் இடம் அடிவயிறுங்கிற, லக்னம் ஆயிருச்சுன்னா அது 7ஆம் இடம் ஆயிரும். 7ஆம் இடத்துக்கு கணக்கு சொல்ல சொன்னா 8ஆம் இடம். நீ 7ஆம் இடத்துக்கு சொல்லிட்டு இருப்பாங்க, 8ஆம் இடத்துல கணவன் மனைவி அந்யோன்யம் எல்லாம் பிரிஞ்சிருக்கு. இப்படி நிறைய விஷயங்கள். நான் என்ன சொல்றேன், அவன் பிரச்சனைக்கு ஜாதகத்திட்ட போனா அவன் ஒரு பரிகாரம் சொன்னா இவன் நல்லதுக்குன்னு போயிட்டு பணத்தையும் செலவு பண்ணி பரிகாரம் பண்ணி, இப்ப இந்த பரிகாரம் இல்லாம பூர்வீகத்துக்கு போக சொல்றேன், செலவு கிடையாது, உன் சொந்த பந்தம் தெரிஞ்சிருது, உன்னுடைய நோய்க்கு பிரச்சனை சரியாயிடுது, உன் வாழ்வாதாரம் சீராயிடுது. உனக்கு அப்போ பரிகாரங்கிறதுக்கு எவனுக்கும் வேலை கிடையாது. நீ பரிகாரங்கிற கோயிலை அப்படியே மூடிட வேண்டியதுதான். பூஜை பண்ணலாம், பூஜை பண்ணலாம், தெய்வத்தை நம்பி வணங்க வர்றவனுக்கு நீ விபூதி கொடுக்கலாம், பரிகாரம் கிடையாது.
நீங்க இப்ப பேசிட்டு இருக்கிற நேரத்துல எவ்வளவு பரிகாரங்கள் நடந்துட்டு இருக்குது. அது வேற. அதே மாதிரி மைய மாந்திரிகம் இது மாதிரியான ஒரு பக்கம் வந்து இது நடந்துட்டு இருக்குது.
இல்ல இல்ல.
எனக்கு ரெட்டையூர்ல இருந்து ஒரு அம்மா ஃபோன் பண்ணி சொன்னாங்க, 4 லட்ச ரூபாய் நான் செலவு பண்ணிட்டேன், என் வீட்டுல வந்து என் பையனுக்கு கல்யாணம் ஆகலைன்ற ஒரு காரணத்தை வச்சு இதை மாதிரி வந்து ஜோதிடர்கள் உங்க வீட்டுல பேய் இருக்குது, உங்க வீட்டுல செய்வனை பண்ணிருக்காங்க இப்படிதான் சொல்லி கிட்டத்தட்ட 4 லட்ச ரூபாய் வந்து நான் செலவு பண்ணிட்டோமா. என் பையனுக்கே தெரியாது, இன்னைக்கு வரைக்கும் என் பையனுக்கு கல்யாணம் ஆகல. அவர் தொடர்ச்சியா கால் பண்ணிட்டு இருக்கிறாராம். யாரு அந்த மந்திரம் செய்யறவரு ஜோதிடரு தொடர்ச்சியா கால் பண்ணிட்டு இருக்காரு. எதுக்கு? மறுபடியும் மறுபடியும் பணத்தை கொடுங்க, உங்க பையனுக்கு வந்து திருமணம் ஆகணும்னா இதை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நான் சொன்னேன். நம்பரை பிளாக் பண்ணி வச்சிருங்கன்னு.
நான் சொல்லிடுறேன்.
கிரகங்கள் 7, கிரகங்கள் 7. இப்போ நம்மளை வந்து ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நீங்க சொன்னதுனால சொல்றேன்.
ம் ம்
இப்போ பூமி நவ கிரகங்கள்ல பூமிக்கு பிளானட் இருக்காது.
ம்
கேட்டா பூமி தான் லக்னம்னு சொல்லுவோம்.
ம்
பூமிக்கு என்ன தன்மை இருக்கும் அப்படின்னா புவியீர்ப்பு விசை இருக்கும். அப்போ இந்த பூமியால பஞ்சபூதத்தினுடைய ஈர்ப்பை இழுக்கக்கூடிய புவியீர்ப்பு விசை இருக்கு. நவ கிரகங்கள், அதாவது 7 பிளானட்டினுடைய கதிர்வீச்சை, 7 பிளானட் கிடையாது, பூமி வந்து 8.
ம் ம்
அப்போ பூமிக்கு அந்த 7 பிளானட்டினுடைய கதிர்வீச்சை ஈர்க்கக்கூடிய புவியீர்ப்பு விசை, அதாவது காந்த சக்தி இருக்குங்கிற. அப்போ ஜாதகத்துல லக்னம்னா என்ன சொல்லிடுறேன், என்னுடைய உயிர்.
ம்
அப்ப நான் எந்த மாசத்துல பிறந்திருக்கேன், எந்த தசாபுத்தியில பிறந்திருக்கணும், அந்த தசாபுத்தி அந்த கிரகத்தினுடைய நெகட்டிவா இருந்தா நெகட்டிவ் கதிர்வீச்சை ஈர்க்கக்கூடிய பூமிக்கு என்ன தன்மை இருக்கோ அது எனக்கு இருக்குங்கிற. இதுதான் லக்னம். லக்னம்னா உயிர், லக்னம்னா பூமி. அப்போ பூமிக்கு என்ன தன்மை இருக்கோ அது மனிதனுக்கு இருக்குங்கிற. அப்ப கெட்ட காத்து வரும்போது கெட்டதை இழுப்பேன். நான் வந்து சனியினுடைய ஆதிபத்தியத்துல பிறந்தேன்னா எனக்கு சனியினுடைய கோள் ஆதிபத்தியம் நிறைய இருக்கும்.
ம்
குரு ஆதிபத்தியத்துல பிறந்தேன்னா குருவினுடைய அந்த ஈர்ப்பு விஷயம் எனக்கு நிறைய இருக்கும், அந்த கிரகத்தினுடைய கதிர்வீச்சு. அப்போ அதனுடைய நன்மை தீமை எனக்கு இருக்கும். நன்மைக்கு எடுத்துக்கிறேன், தீமைக்கு தகுந்த மாதிரி உணவு எடுத்துக்க சொல்லுவேன். ஆனா நீங்க சொல்ற மாந்திரீகத்துக்கு அதிபதி யாரு அப்படின்னா ராகுனா மாந்திரீகம், கேதுனா ஆன்மீகம். இது ரெண்டுமே நிழல். கேதுனா ஆன்மீகம், ராகுனா மாந்திரீகம், இது ரெண்டுமே நிழல். அந்த ரெண்டையும் தான் நான் சொல்றேன். 8ஆம் இடத்துல செவ்வாய் வீடு, பூமிங்கிறது லக்னம், செவ்வாய் வீடு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை எடுத்துட்டீங்கன்னா செவ்வாய் தான் முதல்ல மேஷம். நேர 8ஆம் வீடுன்னு பாத்தீங்கன்னா அதுலயும் செவ்வாய்.
ம்
அந்த செவ்வாய் வீட்டை தான் 8ல சனி இருந்தா ஆயுள் தீர்க்கும். அப்ப சனின்னா ஆத்மகாரகன், புத்திரகாரகன், கர்மகாரகன்னா இந்த மூணுமே நம்ம முன்னோர்களுக்கு தான் பண்ணுவோம். அதுதான் நிழல். அப்போ ராகு கேது, அப்ப ஆன்மீகத்துக்கும் அதுதான் பண்ணுது, மாந்திரிகத்துக்கும் அந்த நிழல் தான் பண்ணுது. அப்போ என்ன சொல்றான் அப்படின்னா ராகுனா பெண்ணு, கேதுனா ஆணுன்னு சொல்லிடுறான். கேது சூரியன் போல், செவ்வாய் போல், பூமி போல், சூரியன் போல்ன்றான் ராகு. அப்போ இந்த உடல் அழிஞ்ச ஆன்மா அந்த சொல்லி நீ எதை வணங்கலையோ அது மாந்திரிகங்கிற கெட்ட எண்ணத்தை கொடுத்துரு.
ம்
ராகு வந்து ஒரு லக்னத்துல இருக்குன்னா ஸ்கின் டிசீஸ், சைனஸ், வீசிங், வெளிநாடு, மதமாற்றம், இதே மாதிரி உங்களுக்கு மல்டிபிள் லாங்குவேஜ், இந்த ஆன்லைன் பிஸ்னஸ். ராகுங்கிறது வந்து மல்டிபிள், அது ஆசை நிறைவேறாது.
ம்
அது எந்த இடத்துல இருக்கோ அதனுடைய ஆசை பயங்கரமா இருக்கும். அப்ப ராகு வேறு.
ம்
அப்போ மாந்திரிகங்கிறது மாயை, அது உன்னை பெருசா பிரமிப்பா இருள பெருசா காட்டும்.
உண்மையா அது?
ஒத்த தீக்குச்சி காட்டுனா போயிடும். உண்மை வரும்போது போய் ஓடிடுங்க.
ம் ம்
நீங்க மை வேணா சொல்லுங்க, ஃபேன்சி ஸ்டோர்ல 10 ரூபாய்க்கு வாங்கி தரேன்.
ஓ, நீங்க மையெல்லாம் போடுவீங்களா?
உன்னுடைய ஏங்க 10 ரூபா ஃபேன்சி ஸ்டோர்ல கைக்கு, அதாவது கண்ணுக்கு மையழகும்பா, கவிதைக்கு பொய்யழகு, மாந்திரீகத்துக்கு பொய் அழகு.
ம்.
நீ நம்பும் போது பலிக்கும். உன் பயமே வியாதி.
சூப்பர்.
ராகு என்பது பயம்ங்க, மாந்திரிகம் பயம். ஏற்கனவே உன் பூர்வீகத்துல ஓட்டை இருக்கு, அந்த ஓட்டை ஒண்ணு அடிக்குது. அவன் செஞ்சதுனால கிடையாது, நீ எதை செய்யாம விட்டுருக்கியோ அதுதான் ஒண்ணு அடிக்குது. நீ பழிய இன்னொருத்த மேல போடுற, அவ்வளவுதான். அதாவது இந்த இருள் விலகணும்னா கேதுவை பிடிச்சா போதும். இந்த இருள் இருக்கக்கூடிய இடம் கேதுங்கிற இறைவன் காலடியில தான் இருக்கு. ராகுனா காளி, கேதுனா உனக்கு சிவன்.
ம்.
அப்போ இந்த காளி அப்படிங்கிறது இருக்கிறது சுடுகாடு, சிவன் இருக்கிறது சுடுகாடு. அந்த விபூதி தான் திருநீர், அது இருக்கிறது கோயில். நீ கோயில்ல போய் கும்பிட சொன்னா சுடுகாட்டுல போய் உட்கார்ந்தா நான் என்ன பண்றது? அப்ப நீ நம்புறத நம்பு, உண்மை எது? அப்போ இருள் என்பது என்றும் நிரந்தரம் அல்ல, அது விலகும், அது மாயை. அப்போ இந்த உடலும் மாயை, உயிர் நிஜம். அப்போ உயிர் உள்ள, அப்போ நம்மளுடைய குலம் நம்மளை காக்கும். அதை நம்பலன்னா தான். அப்போ ஜோதிடமே அப்படிதான். பூமிக்கு என்ன தன்மை இருக்கு அது எனக்கு இருக்கு. இப்ப இந்த தசா புத்தி காலங்கள்ல எனக்கு அந்த கதிர்வீச்சு இருக்கும். எனக்கு இப்போ செவ்வாய் உச்சம் இல்ல சனி உச்சம்னு வச்சுங்க, எனக்கு சனி உச்சம், செவ்வாயினுடைய மைனஸ் எனக்கு நிறைய இருக்கும். என் தம்பி, என் சித்தப்பா, இந்த மாதிரி விஷயங்கள், சித்தி, இந்த எனக்கு அந்த தசாபுத்தி காலங்கள்ல அவங்களுக்கு கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கும். ஏன்னா எனக்கு நெகட்டிவ் இல்லை, என் மனைவி இல்லை, எனக்கே ஆபத்தா. ஏன்னா செவ்வாய் மாங்கல்யக்காரர்கள். அப்ப நீ வந்து எங்கேயாவது விட்டு வச்சிருக்கியான்னு பாருடா.
ம்.
சனினா எல்லை காவல் தெய்வம், சூரியன் சிவன் இருக்குன்னா சிவன் சம்பந்தப்பட்ட தெய்வம், சந்திரன் இருக்குன்னா பெண்வெளி தெய்வம்.
ம். ம்.
இதுக்கு மட்டும் ஜாமி வருது, இதுக்கு மட்டும் ஜாமியை சொல்றேன்ல. அப்போ அதே மாதிரி உறவுக்கும் வரும்ல. அப்ப எந்த வழி தெய்வத்தை ஏன் வணங்கலன்னு கேட்கணும். அப்ப 7 கிரகத்தின் தெய்வமாவும் போட்ட, உறவா போட்டுட்ட, உறுப்பா போட்டுட்ட, அப்ப அது எல்லாத்தையும் போய் வணங்குன்னு தான் நான் சொல்றேன்.
ம். ம்.
இந்த மாதிரி அதாவது செய் வினை அகலும். திக்கற்றவன்னா அன்னைக்கு ஒருத்தர் சொல்றார், திக்கற்றவன்னா திக்கற்றவன் கிடையாதுன்னு ஒருத்தர் மெசேஜ் பண்ணிருந்தார்.
பார்த்தேன்.
திக்கற்றவன், திக்கு பிளஸ் கற்றவன் திக்கற்றவன். அதே மாதிரி தான் நமக்கு செய் வினை அப்படின்னா
நம்ம பெருக்கல் கூட்டெல்லாம் படிச்சிருப்போம், படிச்சிருக்க மாட்டார் போல இருக்கு.
இல்ல, தமிழ்ல வந்து என்னைக்குமே வந்து தமிழுக்கு அமுதென்று பேர். அந்த அமுத சுவச்சவனுக்கு தெரியும், அமுத சுவச்சவனுக்கு தெரியும். தமிழுக்கு மட்டும்தான் இன்னைக்கும் பாரம்பரியம் இருக்கு, பல ஓலைச்சுவடிகள் இருக்கு, பல வரலாறு இருக்கு. தமிழனுக்கு தான் கல்வெட்டு இருக்கு, வேற மத்ததெல்லாம் மாத்துனதுக்கு தான் வரலாறு இருக்கு. தமிழுக்கு மட்டும்தான் இன்னைக்கும் அழிக்க முடியாத சுவடுகள், வரலாற்று சுவடுகள் அத்தனையும் இருக்கு. அந்த தமிழ் இன்னைக்கு காயம் அடைஞ்சிருக்கு, அதெல்லாம் மருந்து போட்டு ஆறிரும், என்னைக்கும் அழியாது.
தலைப்பு வந்து ஜோதிடர்களை அலற விட்ட அதிசய மனிதர் நம்ம போட்டிருக்கோம்.
ஓகே,
பாத்தீங்கன்னா மக்களே வந்து உங்களுடைய கருத்துக்களை ஏத்துக்கிற மாதிரி தெரியுது. தம்பி நல்லா பேசுறப்பா, சூப்பரா பேசுற. ஆனா அந்த 8 வழி இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் போகுது. அதை விட சின்ன நீங்க சொன்ன மாதிரிதான் ஏதாவது சின்ன பரிகாரம். ஏன்னா பரிகாரம் கேட்டு கேட்டு நாங்க வளர்ந்துட்டோம். கிட்டத்தட்ட 40-50 வருடங்களுக்கு அப்படியே வாழ்ந்துட்டு திடீர்னு வந்துட்டு நீங்க முன்னோரை போய் தேடுங்கன்னா நம்ம தாத்தா பாட்டியே தெரியாது.
என்கிட்ட வந்தாலும் நான் அந்த 8 வழியை தான் எழுதி கொடுக்குறேன். நீ நேர்லயே போயிடு. நீ என்கிட்ட வந்து 1000 ரூபா கொடுக்கணும், அதை நான் தான் சொல்றேன், இவ்வளவு தெளிவா சொல்றேன்.
நீங்க இன்னொன்னு சொல்லுவீங்க தெரியுமா, ஒரு போர்டு வச்சிருப்பான், அந்த ஊருக்கு போறதுக்கு ஒரு போர்டு வச்சிருப்பான். என்ன அதை வழி காமிச்சா அவன் அங்கே நின்றுட்டு நீ தான் குலதெய்வம்னு சொன்ன மாதிரி.
இல்ல கர்த்தர் இந்த உலகத்துக்கு வந்து நான் ரத்தம் சிந்தி அவமானப்பட்டு துன்பப்பட்டு இவ்வளவு செஞ்சாலும் மனிதன் இறந்து மூன்றாம் நாள் ஒளி வடிவில் வாழ்வான். எல்லா மதத்திலும் இறைவன் ஒளி வடிவில் வாழ்வான்னு ஏத்துக்கிறோம். இந்து மதத்திலிருந்து எல்லா மதத்திலும் இறைவன் காலில் ஒளி வடிவில் போர்வான்னு அதை அவர் சொன்னாரு.
ம் ம் ம்
சொன்னவரை புடிச்சுக்கிட்டோம், சொன்ன கருத்தை விட்டாச்சு. 18 சித்தர்கள் எழுதின லட்சக்கணக்கான குறிப்புகள் இருக்கு.
ம்
நாங்க சித்தரே என்ன காப்பாத்துன்னு சொல்லுவோம், குறிப்புகளை விட்டுருவோம்.
ம்
இப்ப நான் நல்ல கருத்து நிறைய சொல்றேன், கருத்தை விட்டான் என்ன பிடிக்கிறான் கேட்டா அப்ப என்கிட்ட வந்தா நான் பீஸ் சொல்லதான் செய்வேன்.
ம். இல்ல ஓப்பனா சொல்றீங்க, கண்டென்ட்டை முழுமையா பார்த்தாலே முருகப்பெருமானே தேவையில்லை.
ஆமா
ஆனா பாக்குறதே இல்லை. ஃபர்ஸ்ட் ஆன் பண்ண உடனே நம்பர் வருது பாருங்க, நம்பர் எடுத்து ஃபோன் பண்ணிடுறாங்க. இதை பார்த்தா தேவையில்லைண்ணா.
மேடம்,
இல்ல
மக்கள் வந்து தன்னுடைய பிரச்சனை எங்க போனா தீருங்கிற ஒரு வழியில வேகத்துல வராங்க.
அதை ஏத்துக்கக்கூடிய சூழ்நிலையில அவங்க இல்ல. தீரும். ம் ம்
அதுக்கு என்னால இயன்றவர்களுக்கும் என்னால முடிஞ்ச வரைக்கும் தான் பண்ண முடியும், எல்லாருக்கும் பண்ண முடியாது. ஒரு நாளைக்கு நான் ஒரு 10 பேர்த்திட்ட பேச முடியும், ஒரு நாளைக்கு ஒரு 10 ஃபோன்ல பேச முடியும்.
ம்
ஒரு 20 பேருங்கிறதே அன்லிமிட் எனக்கு, அதுவே ரெஸ்ட் இல்லை.
ம் ம்
ஒரு நாளைக்கு மினிமம் என் ஒய்ஃபுக்கு நான் சொன்னா நம்ப மாட்டான், அது பில்டப்பாக இருந்த மாதிரி இருக்கும். நிறைய வேண்டாமே, ஒரு 1000 ஃபோனுன்னு வச்சுங்க, எனக்கு ஒரு 500, உங்களுக்கு ஒரு 200, கிட்டத்தட்ட 2000 ஃபோன் வருது.
ம் ம். வருது.
இந்த 2000 ஃபோனில் 200 20 பேரை தான் என்னால் பார்க்க முடியும்.
கண்டிப்பா.
இது என்னுடைய தவறு. நான் சொன்னேன், நேரில் வந்தவங்களுக்கு நான் முதல் ப்ரியாரிட்டி கொடுக்கணும். அத்தனை பேர் வந்தாலும் நான் அவனை பார்த்தாகணும்.
ம் ம்
அதே மாதிரி எனக்கு பெரியவங்க வயசுல வர்றாங்கன்னா இவங்க முன்னோர்கள் தான் எனக்கு. அப்போ வயதில் பெரியவங்க என்னை வாழ்த்துங்க, நான் இன்னும் மேலே வளருவேன், அதான் என் கருத்து. அப்போ அவங்க வந்து கடைசியா இப்போ உங்க கண்ணு முன்னாடி ஒருத்தர் 85 வயசு ஒரு அம்மா எப்படி வாழ்த்திட்டு போறாங்க, தம்பி நான் உன்னை வாழ்த்த மாட்டேன் வணங்குவேங்கிறாங்க.
ம்
ஐயோ இல்லம்மா வாழ்த்துங்க, இல்லம்மா நீ அந்த இடத்துல இருக்குங்கிறது அவ்வளோ ஆணித்தரமா சொல்றாங்க.
ம்
இதை கேட்கும்போது இவ்வளவு நம்புறாங்க, ஏன் பூர்வீகத்துக்கு போக மாட்டேங்கிறாங்க? கடைசியில் அவங்க ஒரு வார்த்தை சொல்றாங்கன்னா, கிறிஸ்டின்
ம் ம்
என்ன நம்புறாங்க, என் கருத்தை நம்புறாங்க. இன்னொருத்தருக்கு அப்பாயின்மெண்ட் வாங்க வராங்க, ஆனா நான் கிறிஸ்தவ மதம், இதெல்லாம் வெளிநாட்டுல இருந்து விட்டுட்டு போனது தானே.
ம் ம்
அவரே என்ன சொல்றாரு, 10 ஆட்டு மந்தை கூட்டத்துல இருந்து தப்பி வந்த ஆட்டை பிடித்து காப்பாத்துற, நீ இந்த சமூகத்துல இருந்து தப்பான வழியில வந்துடக்கூடாதுன்னு அவர் கையில பிடிச்சு வச்சிருக்காரு. செம்பரியாடு குட்டியை விட்டுட்டா ஒண்ணு போய் கிணத்துல விழுந்துச்சுன்னா மொத்தமா விழுந்துரும்.
ம்
அதனால தப்பான வழியில போக கூடாதுங்களுக்காக அவர் சொல்றாரு, உன் பிதாக்களுக்கு நான் பிதா சுதன் பரிசு, உன் முன்னோர்களுக்கு நான் என் அப்பா கிட்ட தூது அனுப்புறேன்டாங்கிறேன், நேர்ல போங்கடான்னு நான் சொல்றேன். என்ன நீ அப்பவும் என்ன கேட்கிற, நீ எப்படி அவரை பிடிச்சோ அந்த மாதிரி என்கிட்ட வழி கேட்கிற.
ம் ம் ம்.
அதைத்தான் நான் இதுல தெளிவா மறுபடியும் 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 அந்த முன்னோர் வழிபாடு நீ கேட்கிற வரைக்கும் அதுக்கு வெவ்வேறு மாடுலேஷன்ல அந்த வழியை உணர்த்தி கொண்டே இருப்பேன். என் பணி தொடர்ந்து கொண்டே இருக்கும், பயணம் தொடர்ந்து சென்று கொண்டே இருக்கும் பூர்வீகத்தை நோக்கி. அதுவே நான் செய்த புண்ணியம். அந்த புண்ணியத்தை உங்களை சென்று அடையும் வரை என் பயணம் தொடரும். வாழ்த்துக்கள்.
அதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான கமெண்ட், இதை வந்து நம்ம சர்வசாதாரணமா கடந்து போக முடியாது. எல்லா கமெண்ட்டுமே நம்ம படிக்கிறோம் தான். அதுல வந்துட்டு அவர் என்ன பண்றாருன்னா, ஹோம் டிபார்ட்மெண்ட் வந்து இவங்களை வந்து கவனிக்கணும், இவங்க மேல ஆக்ஷன் எடுக்கணும்.
ம்
அவர் சொல்றது என்னன்னா, கைது பண்ணி உள்ள தூக்கி போடுங்க, முருகப்பெருமாள் கைது அப்படின்ற தலைப்புல வர்ற மாதிரியான ஒரு செய்தி போடுற மாதிரி அவர் கமெண்ட்ல எழுதியிருக்கிறார்.
ம்
இங்கிலீஷ்ல ஃபுல்லா எழுதியிருக்கிறார், நான் பார்த்தேன்.
வெயிட் அதுல இதுல இன்னொருத்தர் போட்டிருக்காரு, இந்து மதத்துக்கு நீ ஒரு எடுத்துக்காட்டு, உன்னுடைய வளர்ச்சி தொடரட்டும்னு.
அவர் ரெகுலராகவே போறாரு, நீங்க பார்த்திருப்பீங்க. ம் ம் ம்
அதெல்லாம் அதாவது ஹோம் அவர் கரெக்ட் தானே.
இல்ல அப்படிலாம் வந்ததுன்னா நீங்க அதுக்கெல்லாம் வந்து தயாரா இருக்கணும்ல.
ஹோம் டிபார்ட்மெண்ட் அப்படின்னா எங்க வீட்டுல உள்ளவங்களை கவனிக்க சொல்றாரு.
சரி சரி, நான் நினைச்சேன் அரசாங்கம் நினைச்சிட்டேன், அப்படி இல்லையா?
இங்க பாருங்க, மொட்டை பெட்டிஷனை பார்த்து பயப்படுறது கிடையாது.
ம் ம்.
ஃபோன் போட்டா என்னால எடுக்க,
இருந்தாலும் ஒரு வழக்கறிஞரை நீங்க பக்கத்துல வைக்கிறது நல்லது நான் நினைக்கிறேன்.
ஃபோன் போட்டு எடுக்கிற நேரம் இல்லை. நேர்ல வான்னு பல பேட்டியில சொல்லிட்டேன், ஓயாம சொல்ல முடியாது.
ம் ம் ம்.
இளங்கன்று பயமறியாதுன்னு சொல்லுவான். நான் தப்பு என்ன கேள்வி என்னை பார்த்தா நீ என்ன கேள்வி கேட்ப?
நான் அதுல போட்டிருக்கேன்.
நான் ஒன்றும் தனி மரம் கிடையாது. இதே ராமாபுரத்தில் Raja advocates, SRM college, SRM college பக்கத்தில் அரச மரம்னா ராமாபுரத்தில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். இதே அரச மரம் பக்கத்தில் ராஜா ஏஜென்சின்னு சொன்னா எனக்கு எங்க அப்பாவுக்கு தம்பி சித்தப்பா 25 பேர் வேலை செய்யறாங்க.
சரி, அப்ப அவங்க நிம்மதியா இருக்க வேண்டாமா? இப்ப எதுக்கு நீங்க அதெல்லாம் சொல்றீங்க?
இல்ல 25 பேர்
போன் நம்பர் நம்ம நம்பர் இவ்வளவு தூரம் கால் பண்ணி கஷ்டப்படுத்துறாங்க.
இல்ல, ராஜா ஏஜென்சி தான் 25 பேர் வேலை செய்யறான். சித்தப்பாவுக்கு அவ்வளவு நம்பர் ஒன் இந்த ராமாபுரத்தில் நம்பர் ஒன் அட்வர்ட்ஸ். அப்போ சித்தப்பா பேச்சுன்னா சித்தப்பாவுக்கு பையன், அப்போ அண்ணன் பையன் பக்கத்துல தான் இருக்கார். நான் ஒன்றும் வேலை வெட்டியில இதுல இல்லாம இல்லை, ஊர் உலகத்துல 4 பேர் கேட்டு இதுல இருக்கு.
உங்க பொழைப்ப நீங்க பாருங்க, நீங்க ஏன் அடுத்தவங்க பொழைப்ப வந்து கெடுக்குறீங்கன்னு கேக்குறாங்க.
நான் யாரையும் கெடுக்கல, நீ மாறிடு, இல்லைன்னா விட மாட்டேன். நான் தான் சொல்றேன், பரிகாரம் பண்றவங்களை பூர்வீகம் போக சொல்றியா விட்டுடுவேன்.
பரிகாரம் வச்சுதானே, பரிகாரத்தை வச்சுதானே நம்ம வாழ்ந்துட்டோம்.
ஜோதிடத்துல இந்த நேர தவறுமையை மாத்தி, அதாவது இன்னைக்கு வரைக்கும் ஜோதிடம் பார்த்துட்டாங்க, திடீர்னு இது நாள் வரைக்கும் பார்த்ததுல நேரம் தப்புன்னு சொன்னா இன்னைக்கு வரைக்கும் பார்த்தவன் என்ன தப்பா நினைக்க மாட்டானா? அப்ப நான் என்ன சொல்றேன், நீ அதை சொல்லாத, சொல்லாம அப்படியே உன் பரிகாரத்தை கொஞ்சம் கொஞ்சமா மாத்திக்க. டக்குன்னு நீ செஞ்சதெல்லாம் தப்புப்பான்னு சொன்னா எவனும் ஏத்துக்க மாட்டான்.
ம் ம்
உங்ககிட்ட ஒரு 100 பேர் 200 பேர் 300 பேர் ஜோதிடம் பார்த்துருப்பான், பல விஐபிகள் பார்த்துருப்பாங்க. திடீர்னு நேரம் தப்பு, நீ அதை மாத்தி கரெக்டா அதுக்குண்டான விஷயத்த சொல்லு அப்படின்னு சொன்னா இது நாள் வரைக்கும் பார்த்தது தப்புன்னு ஏத்துக்கும் போது எல்லாருக்கும் கோபம் வரும். உன் உணர்வை நான் மதிக்கிறேன், அதுக்காக என்னுடைய தவறை நான் வந்து நீ இதை மாத்து அப்படின்னு இது என்னுடைய கருத்து, தவறா இருந்தா வா நேர்ல பேசு, இது என்னுடைய வாதம், என்னுடைய ஐயப்பாடு.
ம் ம் ம்.
அப்ப என்னுடைய ஐயப்பாட்டை நீ முடிஞ்சா நீ நிவர்த்தி பண்ணு, ஏன் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு, அவ்வளவுதான்.
Okay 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 okay.
நீ எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வேணாலும் போ.
ம் ம் ம். இல்ல, அவர் தொடர்ச்சியாக வந்து பல பதிவுகள் நம்ம போடும் பொழுது கண்டிப்பா கீழே வந்து
எனக்கு ஹோம் டிபார்ட்மெண்ட்னா ஒன்னே ஒன்று தான் தெரியும், எங்க அப்பா அம்மா, என் குடும்பம், என் மனைவி, இவ்வளவுதான்.
ம்.
இதுதான் என் ஹோமு, அதுதான் என் டிபார்ட்மெண்ட்.
அதுல இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா, நீங்க அப்பெல்லாம் போயிட்டீங்கன்னா இன்னும் ரீச் ஆயிடுவீங்க. அவர் நமக்கு உதவிதான் செய்யறாரு, நீங்க தப்பா நினைக்க கூடாது. ஓகே,
ஏங்க நீங்க ஒரு ரிப்போர்ட்டர், அது நிறைய பேத்துக்கு தெரியாது.
தெரியாது அவங்களுக்கு.
இன்னொன்னு தலைமைச் செயலகத்துக்கு ரிப்போர்ட்டரு இன்னும் விசுவாசி, அக்கா இன்ஸ்பெக்டரு, மாமன் பொண்ணு டிஎஸ்பி, டைரக்ட் படிச்சு வாங்கியிருக்கா, கட்டின பையன் ஐஜி ரேங்க். ஒன்றும் பிரச்சனை எல்லாம் கிடையாது. என்ன வேணா பேசு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஓகே, முடிச்சிடலாமா?
அதாவது எனக்கு துன்பம், நான் என்னுடைய பூர்வீகத்தை நோக்கி போகும்போது வரக்கூடிய துன்பம் அவனுக்கு வராம, நான் சனி செவ்வாய் சேர்க்க உள்ள பையன், பத்தாக்குறைக்கு கேது ஆதிபத்தியம் உள்ளவன், உனக்கு எதுவும் பாதிப்பு அது வரும்போது சேட்டன் சரி உடனே உனக்கு அது பாதிப்பை தரும்னு ஒருத்தன் போட்டிருந்தான்.
முடிச்சிடலாமா? அவ்வளவுதானா? ம்
பாத்து ராஜா, எதுவும் நல்ல கருத்து மண்டையில உரைக்கலைன்னா சேட்டன் உனக்கு எதுவும் பண்ணிட போகுது. அதாவது கத்தி கூர்மையானது, ரெண்டு பக்கமும் கூர்மை இருக்கும், எந்த பக்கம் குத்துன்னு தெரியாது. வாள் எடுத்தவனுக்கு பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. இப்போ கத்தி கூர்மையை கையாளணும், கையை கிழிச்சிரும் இல்லையா? அதனால வார்த்தைகள் ரொம்ப முக்கியம்.
போனை எடுத்த உடனே 1000 ரூபாய் 1000 ரூபான்றீங்களே, எப்படி அது?
நான் தான் வர வேண்டாங்கிறேன்.
நாங்களே கஷ்டத்துல இருக்கிறோம், நீங்க 1000 ரூபாய் அவர்கிட்ட பேசுறதுக்கே 1000 ரூபாய் ஆகுமான்னு கேட்குறாங்க. அதில் நான் தான் வளர்த்து விட்டுறேன் உங்களை.
சரி விடுங்க, அப்படியாவது வளரும்.
சரி, மீண்டும் சந்திக்கலாம். ஓகேவா?
வாழ்த்துக்கள்.
மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
அப்பவே போட்டேன் வாழ்த்துக்கள். என்னம்மா?
ஓகே, அவ்வளோதான் முடிஞ்சது.